நான் வந்து படத்தை பற்றி ரொம்ப பேச போகிறதில்ல, ஏன்னா நீங்கள் இப்போ கேள்விகள் கேட்பீங்க, அதுக்கு வந்து நான் பதில் சொல்லணும். ஸோ ஆனால் நான் மதுரை வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான இடம். ஏன்னா விடுமுறைன்னு நினச்சா எனக்கு மதுரை தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா எங்கள் அப்பா இங்கே அமெரிக்கன் காலேஜில் படித்தார், எங்கள் அத்தைங்க ரெண்டு பேரும் இங்கே தான் சத்யா சாந்தமங்கலம் சத்தியமங்கலம் அந்த இடத்துல இருந்தாங்க, அரவிந்தா ஹாஸ்பிட்டல் கிட்ட, சினிப்பிரியா மினிப்பிரியா அந்த ஏரியாவில். ஸோ எல்லா விடுமுறைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். வீட்டில் வந்து என் தொல்லை தாங்க முடியாமல் கிளப்புடான்னு சொல்லிட்டு கிளப்பி அனுப்பிச்சிடுவாங்க. நான் மதுரைக்கு தான் வருவேன், ரொம்ப ஜாலியாக இருப்பேன். இது வந்து ஒரு பத்து வருஷம் அந்த மாதிரி சின்ன வயசில் எப்போவுமே ஹாலிடேனா இங்கே தான், இல்லைன்னா படிப்பு. ஸோ மதுரைன்னு நினச்சாலே எனக்கு விடுமுறை, அந்த சாப்பாடு, மக்கள், இந்த கோயில் பாட்டு, இந்த அதெல்லாம் அப்படியே அந்த அழகர் கோயில், இதான் ஸ்பீக்கரில் பாட்டு போயிட்டுருக்கும், கழுதைங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இங்கே வந்து எனக்கு ரொம்ப இப்போ நாங்கள் தங்கிட்டு இருக்க இடம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான இடம். எப்போவுமே ஷூட்டிங்க்கு வரும்போது we think இந்த இந்த இடத்துல லைக் தங்கலானில் வேலை செஞ்சுட்டு இங்கே ஷூட் இங்கே தான் ஆரம்பித்தோம். அதை நான் சொல்ல நினச்சேன், திருப்பி இங்கே தான் முடித்தோம். நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்ப அற்புதமாக ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். அண்டு அந்த அங்கே வேலை செஞ்சுட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணுற போது மதுரை, இந்த சாப்பாடு, நான் டயட்டில் தான் இருப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்ருப்பேன், இருந்தாலும் நான் என்ஜாய் பண்ணுவேன். அண்ட் என்னோடய கோஸ்டார்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த படத்தில் வந்து படத்தில் மட்டும் கஷ்டப்படாமல் இங்கே இறங்கி பிய ப்ரொமோஷன்ஸ்க்கும் வந்து ரெண்டு பேருமே தேவ் ரியலி. அண்ட் பார்வதியும் இப்போ நேற்று அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் போயிட்டாங்க. இல்லை அவங்களும் எங்கள் கூட தான் இருந்தாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து படம் முடிச்சுட்டு அப்படியே சில டைம் நமக்கு கொஞ்சம் நமக்கு வேலை இருக்கும், வேறு ஷூட்டிங் இருக்கும், இவங்க எல்லாருமே பிஸி தான். ஆனால் இந்த படத்துக்காக வந்து வேலை செஞ்சதுக்கு நீங்கள் இங்கே வந்து எங்களோட ஹெல்ப் பண்ணி இந்த இடத்துல ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எஸ்.
எனக்கு டேனி எனக்கு ரொம்ப பிடிச்சி. டேனி வந்து ஆக்சுவலி அவர் நம்ம மாதிரி தான் பார்க்குறது தான் இப்படி இருக்காரு, பயங்கரமான ஆள். அவர் வந்து ஷூ ஷூட்டிங்கில் வந்து எனக்கு எப்போவுமே எங்கள் எல்லாருக்குமே அது ஜோக் என்னென்னா, நடிச்சுக்கிட்டே இருப்பார், பயங்கரமாக பண்ணுவார். ஆனால் அவர் கிட்டத்தட்ட கோவமாக தான் இருப்பார் அந்த கேரக்டர் முழுக்க. அந்த கோவ சீன் வந்துச்சுன்னா அன்றைக்கி முழுக்க கோவமாக எல்லாரையும் கடிச்சு தள்ளிட்டு இருப்பார். Is so involved. And Danny, thank you that. And Abhishek for saying Daniel Day Lewis is எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு inspiration. And I always feel actors பற்றி பேசுகிற முதல்ல எனக்கு I want be like that guy. அவர் ஏன்னா அந்த லாஸ்ட் ஆஃப் the Mohicans வந்து ஒரு எட்டு மாதமும் ஒரு வருஷமும் அவர் காட்டில் போயிட்டு, அது வந்து ஒரு இந்த ரெட் இண்டியன்ஸ், நேட்டிவ் இண்டியன்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க வந்து அவங்களோட கடைசி ஒரு ட்ரைப் அது காணாமல் போகும்போது அந்த ட்ரைபில் இருக்க ஒரு ஆளாக இருக்கிறதுக்காக கிட்டத்தட்ட தங்கலான் மாதிரி ஒரு ஒரு விதத்துலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரைப்ல இருக்கிறதுக்காக எட்டு மாசமோ ஒரு வருஷமோ காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு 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 ஆளோடய தான் அங்கேயே அஹ், வேட்டையாடி அதை பிடிச்சி சமைச்சு அந்த காட்டிலேயே வாழ்ந்து, ஏன்னா அவங்க மாதிரி ஆகணும், ஏன்னா அவருக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லைல்ல, எப்படி அவங்கள மாதிரி ஆகுறதுக்காக அப்படி பண்ணாரு. வேற ஒரு படத்துல வந்து my left food, அதுல வந்து அந்த வீல் சேர்லேயே இருந்திருக்காரு நிறைய மாசங்கள். ஒரு வீல் சேர், அவர் கால் மட்டும்தான் கொஞ்சம் ஆடுன்னு நினைக்கிறேன், விரல் மட்டும்தான். அதுக்காக அந்த வீல் சேர்லேயே இருந்து அந்த ஸோ அவரோட ஒவ்வொரு இ- இ-